மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை நம்ம கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனையை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு பெண்கள் அப்படின்னா யூட்ரஸ் அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதில் ஸ்கேன் பண்ணிவிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டோட வராங்க. ஒரு பக்கம் பல்கி யூட்ரஸ், அப்புறம் எண்டோமெட்ரியம் திக்னஸ்ஸு, அடினோமயாசிஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள் ரிப்போர்ட்டோட வராங்க. இதனால பெண்களுக்கு என்னென்ன உபாதைகள் வரும் அதை பற்றி சொல்லுங்க தீபா.
கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, இந்த எண்டோமெட்ரியம் அப்படின்றது கர்ப்பப்பையினோட உள் சதைங்க. கர்ப்பப்பையில 3 லேயர் இருக்கு. உள் சதைய எண்டோமெட்ரியம் அப்படிம்பாங்க, நடு சதைய மயோமெட்ரியம் அப்படிம்பாங்க, மேல இருக்க டாப் மோஸ்ட் சதைய பெரிமெட்ரியம் அப்படிம்பாங்க. இந்த எண்டோமெட்ரியம் அப்படிங்கிறது வந்து பாருங்க, ஒவ்வொரு மாசமும் ஒரு லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா மென்சுரேஷன் வரப்போகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அது வந்து திக்கனிங் ஆகும். திக்கனிங் ஆயிட்டு அது வந்து என்ன ஆகும்னா ஷெட் ஆகும். ஷெட் ஆகி மென்ஸ்ட்ரல் பிளட்ல திரி திரியா வரும். புரியுதுங்களா? எப்ப இந்த எண்டோமெட்ரியம் வந்து அளவுக்கு அதிகமா திக்காகுதோ, இப்பதான் வந்து பாருங்க 8 மில்லிமீட்டர் திக்னஸ்னா கூட ஐயோ எனக்கு கேன்சர் வந்துருச்சு அப்படின்னு பயந்துடுறாங்க. பொதுவா இந்த திக்னஸ்க்கும் ஏஜ் இருக்குங்க. ரொம்ப இளம் வயசு, லைக் அதாவது லெஸ் தென் 30 இயர்ஸ் பெருசா கேன்சரை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மெனோபாசல் ஏஜ் வருது, 40+ வருது, ரொம்ப திக்கனிங் ஆகுது, 2 சென்டிமீட்டர்ஸ் வருது, 2.5 சென்டிமீட்டர்ஸ் வருது. அப்பதான் நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து ஸ்கிராப் பண்ணி பயோப்சி பண்ணி அது இன்ஃபிளமேட்டரி ஸ்மியர் தானா, வெறும் ரணம் தானா, இல்ல ஆபத்தான திசுக்கள் வளர்தா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரொம்ப சின்ன வயசுக்கு எண்டோமெட்ரியம் திக்கனிங்கும் வரலாம். அந்த எண்டோமெட்ரியம் வந்து திக்காயி கட்டியாயி அது எண்டோமெட்ரியோசிஸ் அப்படிம்பாங்க, அதுவும் வரலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யங் ஏஜுக்கு வரது உண்டுதான். இதுக்கு சர்ஜரி தான் ஆப்ஷனா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாளா இருக்கதான் செய்யுது. பொதுவா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வரும்போது அளவுக்கு அதிகமான பெயின், டிஸ்மெனோரியா அப்படிம்பாங்க, டிஸ்மெனோரியா வரும், மெனரேஜியா அப்படிம்பாங்க, அளவுக்கு அதிகமான மென்சுரேஷன், அவங்களுக்கு ரொம்ப எக்ஸாஷன் ஆகும், டயர்ட் ஆகும், பயப்படுவாங்க. மெயினா என்ன அப்படின்னா பயம் தான். இதுக்கு மேல டாக்டர் கண்டினியூ பண்ணுவாங்க.
பயத்தோடு கூட ஒரு படபடப்பு, ஒரு இனம் புரியாத கவலை அந்த பெண்ணுக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா அவள் ஆல்ரெடி வீட்டில் இருக்கா, வீட்டு சூழல், குடும்ப சூழல், குழந்தைகள் சுமை, ஃபேமிலி சுமை, இல்லை அவ்வளோ ஒர்க்கிங் லேடியாக இருக்கலாம்.
லேடியா இருக்கலாம்.
இந்த மாதிரி சூழல்ல அவளுக்கு அந்த நியாயமான டென்ஷன், படபடப்பு, பதட்டம் இருக்கும். இதில் வந்து சிலர் வந்து என்னதான் வேலையில இருந்தாலும், எத்தனை வீட்டில் பிரச்சனைகள் இருந்தாலும் அவளோட ஹெல்த் கேர் ரொம்ப கவனிப்பா, நல்லா கேர் எடுத்துப்பா, நல்லா ஃபாலோ பண்ணுவா, சாப்பிடுவா, உடற்பயிற்சி இருக்கும், தியான பயிற்சி இருக்கும், கூலாக இருப்பா.
ஆமா.
ஆனால் எல்லாரும் அப்படி சொல்ல முடியாதுங்க. மனுஷனுக்கு மனுஷன் வித்தியாசம் இருக்கத்தானே செய்யும். அப்போது இப்போ அது சின்ன வயது பெரிய வயது யாருக்கு வேணாலும் இந்த பிரச்சனை இருக்கலாம். சாதாரணமாக நான் சொல்கிறேன், ஒரு பல்கி யூட்ரஸ்ன்னு ஒரு ரிப்போர்ட் வந்துட்டாலே அவ கேட்குற கேள்வி என்ன தெரியுங்களா? யூட்ரஸ் ரிமூவ் பண்ணணுமா?
அதுக்கும் மேலேங்க கேன்சரா மாறிடுமா அப்படின்ற கேள்வி எல்லாருமே கேக்குறாங்க இல்லைங்களா?
100% உண்மை. நீங்க சொல்றது 100% ட்ரூ. அப்போ அந்த பயம், பதட்டம், இது வேற. பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, பெரியவங்க லேடிஸ்லாம், அச்சோச்சோ இப்படி அப்படி, நீ போ எடுத்துரு, உடனே டாக்டர் கிட்ட போ, ஆப்ரேஷன். நான் சொல்றேன், பல்கி யூட்ரஸ்க்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் அவசரப்பட்டு சர்ஜரி, அதாவது கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பேஷண்ட் உதாரணம் சொல்றேன். ஒரு 45 வயது பெண்மணி, சென்னையை சேர்ந்தவங்க, ஒரு பிரபலமான ஃபேமிலியோட லேடி. அவங்க பார்த்தீங்கன்னா ஓவர் ப்ளீட் ஆயிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு அவங்களுக்கு யூட்ரஸ் எடுக்கணும். ஒன்று ஓவர் ப்ளீடு, இன்னொன்று பல்கி யூட்ரஸ். இதுதான் பிரச்சனை. மீதி எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொன்னேன், இதுக்கு எதுக்கு எடுக்கிறீங்க? அவங்க கோ சிஸ்டர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டாவது, நம்ம அவங்க வீட்டில் என்ன ப்ராப்ளம்னாலும் நம்ம கிளினிக்கில் தான் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பிரச்சனை. நான் உடனே சொன்னேன், ரிப்போர்ட் அனுப்புங்க சார். உடனே அவங்க ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தார். சார் இவ்வளோ தானே சார், இதுக்கு எதுக்கு சார் நீங்கள் போய் நாளைக்கு சர்ஜரி பண்ணுறீங்க? வேண்டாம், யூட்ரஸ் ரிமூவ் பண்ண வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்க, முதல்ல வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, பெட் ரெஸ்ட் பண்ணுங்க. ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவங்களுக்கு 3 months ட்ரீட்மெண்ட்லேயே எல்லாம் சரியாக போச்சு. ஆனால் அந்த லேடியை பற்றி நான் இங்கே சொல்லணும். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த விஷயம் இன்னைக்கு வரைக்கும் அந்த லேடி அந்த டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இப்போ 60 வயதுல 40 வயது மாதிரி இளமையா இருக்காங்க. இந்த மாதிரி கடைபிடித்தால் நிச்சயமாக உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.